எபிரேயர் அதிகாரம் 2. தேவதூதர் மூலமாய் சொல்லப்பட்ட வசனத்திற்கு விரோதமாய் எந்த செய்கைக்கும் கீழ்ப்படியாமைக்கும் வருவது என்ன? நீதியான தண்டனை. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கர்த்தர் மூலமாய் அறிவிக்கப்பட்டது எது? இரட்சிப்பு. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தர் தாமே சாட்சி கொடுத்தது எதை பற்றி? இரட்சிப்பு. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்தது எது? பரிசுத்த ஆவியின் வரங்கள். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். தூதர்களுக்கு கீழ்ப்படுத்தப்படாதது எது? இனிவரும் உலகம். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். யார் சாட்சியாக மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷனுடைய குமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம்? ஒரு இடத்திலே ஒருவன். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கப்பட்டது யார்? மனுஷன். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டது யார்? மனுஷன். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். சகலமும் யாருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தப்பட்டது? மனுஷன். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். சகலமும் யாருக்கு கீழ்ப்பட்டிருக்க காணோம்? மனுஷன். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். மரணத்தை ருசி பார்க்கும்படிக்கு தேவதூதரிலும் சற்று சிறியோராக்கப்பட்டிருந்தது யார்? இயேசு. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். மரணத்தை உத்தரித்தது நிமித்தம் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டது யார்? இயேசு. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவத்தினாலே பூரணப்படுத்துகிறது யாருக்கேற்றதாய் இருக்கிறது? தமக்காகவும் தம்மாலையும் சகலத்தையும் உண்டாக்கினவருக்கு. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இரட்சிப்பின் அதிபதி யார்? இயேசு. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தம் செய்யப்படுகிறவர்களும் யாராலே உண்டாயிருக்கிறார்கள்? ஒருவராலே, கர்த்தராலே. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவில் உம்மை துதித்து பாடுவேன். இங்கு சகோதரர் யார் யார்? பரிசுத்தம் செய்கிறவர், பரிசுத்தம் செய்யப்படுகிறவர். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்கள். மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானவர் யார்? இயேசு. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். மரணத்துக்கு அதிகாரி யார்? பிசாசு. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழித்தவர் யார்? இயேசு. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
தேவதூதருக்கு உதவியாக கை கொடாதவர் யார்? இயேசு. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தவர் யார்? இயேசு. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். இரக்கம் உண்மையுமுள்ள பிரதான ஆசாரியராய் இருக்கும்படிக்கு எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியதாயிருந்தது யார்? இயேசு. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். சோதிக்கப்பட்டு பாடுபட்டவர் யார்? இயேசு. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவர் யார்? இயேசு. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். Thanks for watching.